ஸோ nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய 15 மினிட் சார்ட். ஸோ லாஸ்ட்டாக எலெக்ஷன் அன்னைக்கு நான் வீடியோஸ் போஸ்ட் பண்ணது, அதாவது எலெக்ஷன்ஸ்க்கு முன்னாடி நாள் வீடியோஸ் போஸ்ட் பண்ணேன். அண்ட் அந்த வீடியோவில் என்னென்ன சொல்லியிருந்தோம், ஸோ அதுபடி மார்க்கெட்ஸ் மூவ் ஆன் ஆகியிருக்கா இல்லையா அப்படிங்கிறது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்த்துட்டு, அண்ட் நாளைக்கான மார்க்கெட்ஸில் nifty எந்த மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற டாப்பிக்குள்ள மூவ் பண்ணிடலாம். ஸோ எலெக்ஷன்ஸ் ரிசல்ட்ஸுக்கு முன்னாடி நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, எக்ஸிட் போல்ஸ் வந்துட்டு நமக்கு ஆல்மோஸ்ட் 350 சீட்ஸ் ப்ரொடிக்ஷன் சொல்லியிருக்காங்க. பட் என்னோட கெஸ் என்ன அப்படின்னா 320 தான் பாரா இருக்கும். ஸோ 320க்கு மேலே பிஜேபி சப்போஸ் வந்துட்டு வின் பண்ணாங்க அப்படின்னா அது வந்துட்டு மார்க்கெட்டுக்கு ஒரு அட்வான்டேஜாக பார்க்கும். ஃபர்தராக மார்க்கெட்ஸ் மேலே புஷ் ஆகிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருப்பேன். சப்போஸ் 320க்கு விட கீழே நமக்கு வந்துட்டு கிடச்சிச்சு அப்படின்னா, சீட்ஸ் வந்துட்டு எடுத்தாங்க அப்படின்னா அந்த இடத்துல மார்க்கெட்ஸ் கொஞ்சம் டவுன் சைடில் மூமெண்டம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருப்பேன். ஸோ எலெக்ஷன்ஸ் நடந்துட்டு இருக்கிறப்போ ஆல்மோஸ்ட் ஒரு 11 o'clock ஒரு 12 o'clock அப்போல்லாம் பயங்கரமான அன்சர்டனிட்டி இருந்துச்சு. சில தௌசண்ட்ஸில் தான் நிறைய ஓட்ஸ் அங்கே வந்துட்டு ஸ்ப்ளிட் ஆகி இருந்துச்சு. ஸோ அதனால எந்த டைம் வேணாலும் மாறலாம் அப்படிங்கிற டைமில் இருக்கிறப்போ ஒரு 20 சீட்ஸ் முன்ன பின்ன இருந்துச்சு. அகைன் லாஸ்ட்டாக ஃபைனலாக பிஜேபி ஜெயிச்சிட்டாங்க. ஸோ அதனால மார்க்கெட்ஸ் வந்துட்டு ரெக்கவர் ஆச்சு. சப்போஸ் அந்த இடத்துல இந்த ஃபால் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 9% கிட்ட ஃபால்ட் வந்துருக்கும். ஸோ அகைன் இந்த ஹைஸ் டு இந்த லோஸ் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 8% ஃபால். ஸோ இந்த கேப்போட சேர்த்தீங்கன்னா அது ஒரு 9% கிட்ட போயிருக்கும். ஸோ 9% வரைக்கும் nifty ஃபால் ஆனது, அதுவும் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு மெயின் டேல ஃபால் ஆகுறது அப்படிங்கிறது ஒரு கிட்டத்தட்ட நார்மலான விஷயம் தான். ஏன்னா அந்த நியூஸ் அந்த மாதிரியான நியூஸ் 5 இயர்ஸ்க்கு ஒன்ஸ் எலெக்ஷன் நடக்கிறது வந்துட்டு ஒரு முக்கியமான நியூஸ். ஸோ அந்த நியூஸ் அன்னைக்கு ஒரு 8% 9% ஃபாலோ ஆகிறது அப்படிங்கிறது ஒரு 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 அக்செப்டபுளான திங் தான். ஸோ அதனால இதில் பெருசாக சர்ப்ரைஸ் ஆகிறதுக்கு எதுவும் இல்லை. அகைன் நம்ம பிளான் படி தான் போயிருந்துச்சு, பிளான் இல்லை, நம்மளோட ப்ரிடிக்ஷன்ஸ் படி தான் போயிருந்துச்சு. 320 சீட்ஸுக்கு கீழே எடுப்பாங்க, 320 சீட்ஸுக்கு கீழே எடுப்பாங்க நான் சொல்லலை. ஸோ நான் என்ன சொல்லியிருந்தேன்னா 320 சீட்ஸுக்கு மேலே போனாங்கன்னா மார்க்கெட் மேலே போகும், 320 சீட்ஸுக்கு கீழே வந்தாங்கன்னா மார்க்கெட்ஸ் ஃபர்தராக கீழே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருப்பேன். ஆல்மோஸ்ட் 295 சம்திங் கிட்ட இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஸ்டில் இன்னுமே கன்ஃபார்ம் ஆகலை, because சில அலைஸ் போயிட்டு இருக்குன்னு கேள்விப்பட்டேன். ஸோ அதனால ஸ்டில் மார்க்கெட்ஸில் அன்சர்டனிட்டி இருக்கு. அதனால தான் இன்னைக்கான மார்க்கெட்டில் யாரும் ட்ரேட் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறத நம்மளோட டெலிகிராம் குரூப்ல நான் அப்டேட் பண்ணியிருப்பேன். ஸ்டில் இன்னுமே அலைஸ் போயிட்டு இருக்கு. ஸோ இன்னுமே வந்துட்டு மார்க்கெட்டில் சில அன்சர்டனிட்டி இருக்கலாம். சப்போஸ் வந்துட்டு நிதிஷ்குமார் ரெட்டியா இருக்கணும், இல்லை நிறைய பேர் 2-3 பேர் அலைஸ் பேசிட்டு இருக்காங்க. சப்போஸ் மார்க்கெட்ஸ் வந்துட்டு அந்த ஃபேவரில் நகர ஆரம்பிச்சிச்சு, அலைஸை பேஸ் பண்ணி நமக்கு வந்துட்டு பிஎம் செலக்ட் ஆகுறாரு அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு நிறைய டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்கு. மார்க்கெட்ஸ்ல ஒரு அன்ஸ்டெபிலிட்டி இருக்கும். மார்க்கெட் வந்துட்டு ரிசல்ட்ஸ் எடுத்துக்கும், லைக் இங்கே ஃபெயிலியரா இல்லை பாசிட்டிவாங்கிற ரிசல்ட்ஸ் எடுத்துக்கும். பட் இங்கே வந்துட்டு ஒரு அன்சர்டனிட்டி இருக்கு, யார் ஜெயிப்பா யார் தோப்பாங்கிறதுக்கான ஒரு சின்ன அன்சர்டனிட்டி இருக்கு. ஆப்வியஸாக தெரியுது பிஜேபி தான் ஜெயிக்க போறாங்க, பட் ஸ்டில் அந்த இடத்துல ஒரு சின்ன அன்சர்டனிட்டி இருக்கு. ஸோ அந்த அன்சர்டனிட்டிக்காக மார்க்கெட்ஸ் கொஞ்சம் வெயிட் பண்ணும். ஸோ அதனால வாலட்டைலாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கான மார்க்கெட்ஸ் நான் வாலட்டைலாக இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன், பட் ஸ்டில் ஒன் சைடாக போயிருந்துச்சு. அப்பர் சைடில் தான் ரெக்கவரி கொடுத்துருந்தாங்க. மோஸ்ட்லி ஓப்பனிங் டு க்ளோசிங் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அப்பர் சைடு மூமெண்டம் தான். பட் ஸ்டில் நான் இன்னைக்கு ட்ரேட் எடுக்கல. ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஒரு 2% to 3% நல்ல ஒரு அப்பு தான். பட் நான் இன்னைக்கு ட்ரேட் எடுக்கல. அதுக்கான ரீசன் என்னன்னா, அகைன் வந்துட்டு நான் இன்னும் கான்ஃபிடென்ட்டாக இல்லை யார் வரப்போகிறாங்கிறதுல. ஸோ இன்னுமே எனக்கு அந்த கான்ஃபிடன்ஸ் இல்லை. மேபி இந்த 1 வீக் நான் ஸ்கிப் பண்ணிடலான்னு இருக்கேன் மார்க்கெட்ஸில். சப்போஸ் உங்களால் முடிஞ்சிச்சுன்னா நீங்களும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் ட்ரேட் பண்ணுற மாதிரி இருந்தீங்கனாலும் ஃபைன். இப்போ ஏதாச்சும் ஒரு 2-3 விஷயங்கள் சொல்கிறேன், குரூஷியலாக பார்த்துக்கோங்க. இதை யூஸ் பண்ணி கூட நீங்கள் ட்ரேட் பண்ணிக்கலாம். ஓகே, போதும், வள வளன்னு இழுக்க வேணாம். டேரெக்டாக நாளைக்கான மார்க்கெட்டோட அனாலிசிஸ்குள்ளே மூவ் பண்ணிடலாம். ஸோ நாளைக்கு nifty எப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கு ஆல் டைம் ஹையை இங்கே ப்ரீச் பண்ணாங்க. ப்ரீச் பண்ணதுக்கப்புறம் ஒரு பயங்கரமான ஒரு 10% ஃபால். ஸோ இப்போ இந்த பாயிண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா டெக்னிக்கலாக நமக்கு அந்த பாயிண்ட்ஸில் ஒரு சப்போர்ட் இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஆப்வியஸாக இருந்திருக்கு. நம்ம ப்ரீவியஸாகவே சொல்லியிருந்தோம் ஆக்சுவலாக இந்த 21,000ங்கிறது ஒரு one of the crucial point. So 21,000 வரைக்கும் நான் மார்க்கெட்ஸ் வருங்கிறத எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தேன் அப்படிங்கிறத இந்த இயர் ஸ்டார்டிங் சம்திங்கில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ ஆல்மோஸ்ட் அந்த ரீஜன் பக்கத்தில் வந்தாங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கூட ஆல்மோஸ்ட் ஒரு 200 பாயிண்ட்ஸ் கிட்ட டிஃபரன்ஸ் இருக்குதான். பட் ஸ்டில் அந்த பாயிண்ட்ஸ் பக்கத்தில் வரத்துக்கு ட்ரை பண்ணாங்க. ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப கீழே இருக்கிற இம்பேலன்சஸ் எல்லாமே ஃபில் ஆயிடுச்சு டெக்னிக்கல் வைஸில். அண்ட் அகைன் இப்போ பார்த்தீங்கன்னாலும் ஸ்டில் வந்துட்டு இந்த ரீஜன் கிட்ட we have a trend line. So உங்களுக்கு கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். இந்த பாயிண்ட்ஸில் ஒரு ட்ரெண்ட் லைன் இருக்குது. அண்ட் இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணி திருப்பி மார்க்கெட்ஸ் மேலே தான் ஏறிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ டெக்னிக்கல் வைஸில் பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல்ஸ் எந்த அளவுக்கு ஒர்க் ஆகும்னு தெரியல. பட் ஸ்டில் டெக்னிக்கல் வைஸில் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் குரூஷியலான ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த ரீஜன் கிட்ட இருக்குது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ ப்ரைஸ் ஆக்ஷனில் ரெசிஸ்டன்ஸ்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த ரீஜன் கிட்ட இருக்குது. ஸோ இதுதான் நம்மளுடைய இப்போதைக்கான ட்ரெடிஷ்னல் ரெசிஸ்டன்ஸ். ஸோ இந்த இடத்துல ஒரு லிக்விடிட்டி ஸ்வீப் நடந்து கீழே வந்து திருப்பி மார்க்கெட்ஸ் மேலே போய் இந்த இடத்துல லிக்விடிட்டி ஸ்வீப் நடந்து திருப்பி கீழே வந்திருக்காங்க. இப்போ மார்க்கெட்ஸ் திருப்பி இந்த ரீஜன் கிட்ட போகிறப்ப இது ஒரு குரூஷியல் பாயிண்டாக ஆக்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த ரெசிஸ்டன்ஸ் வந்துட்டு குரூஷியல் பாயிண்ட் ஆக்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. 22,830லேருந்து 22,720 வரைக்கும் இருக்குது, which is ஒரு 100 பாயிண்ட் ஜோன்ஸ் இது. சப்போஸ் நாளைக்கு மார்க்கெட்ஸ் இதுக்குள்ளே வந்தாங்கன்னா சம்வேர் பிட்வீன் அந்த இடத்துல ஏதாச்சும் ஒரு ஃப்ளக்சுவேஷனை நம்ம வந்துட்டு எதிர்பார்க்கலாம். ஸோ லைக் நம்ம லோ டைம் ஃப்ரேமில் போனால் இன்னுமே கிளியராக புரியும். ஸோ இந்த இடத்துல வந்தாங்கன்னா மைட் பி நம்ம வந்துட்டு ஒரு சின்ன ஃப்ளக்சுவேஷன் எதிர்பார்க்கலாம். அண்ட் இந்த எக்ஸ்பான்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த ஹைஸ் டு இந்த லோஸுக்கான எக்ஸ்பான்ஷனும் பார்த்தீங்கன்னா அந்த ஓடிக்குள்ளே தான் வந்திருக்கும் ஆக்சுவலாக. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த ரீஜன் தான் ஓடிக்குள்ளே தான் இருக்குது. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் க்ரூஷியல் பாயிண்ட்னு என்ன கேட்டிங்கன்னா நான் இந்த சோன்ஸை தான் சொல்லுவேன். ஸோ அந்த சோன்ஸை மார்க் பண்ணிக்கோங்க. இதோட கோஆர்டினேஷன் நான் முன்னாடி கொடுத்துட்டேன். அகைன் ஒரு 100 பாயிண்ட் ஜோன்ஸ் இது 22,722, 22,820 அந்த ரீஜனை மார்க் பண்ணிக்கோங்க. மார்க்கெட்ஸ் ஒன்ஸ் அந்த ரீஜனுக்குள்ளே வந்து ஒரு மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் கொடுத்தாங்கன்னா we can expect some down side momentum. So இதுதான் நாளைக்கான மார்க்கெட்ஸில் என்னுடைய ப்ரொடிக்ஷனாக இருக்கும் ஆன் nifty. பட் ஸ்டில் இது எந்த அளவுக்கு வியபிள்னு தெரியாது. அகைன் எலெக்ஷன்ஸில் சில குளறுபடி இருந்துச்சுன்னா மார்க்கெட் திருப்பி வாலட்டைலாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் ஸ்டில் இப்போதைக்கு எனக்கு டெக்னிக்கலாக கண்ணுக்கு தெரிகிற விஷயம் இதுதான். ஸோ அதை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கான மார்க்கெட்டில் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். அண்ட் அதுக்குள்ளேயே ஒரு சின்ன ஆர்டர் பிளாக்கும் இருக்குது, நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ மைட் பி அந்த பாயிண்ட்டுங்கிறது இன்னும் கொஞ்சம் க்ரூஷியலாக இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது நாளைக்கான மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த பாயிண்ட்டை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. And then moving on to bank Nifty. So bank நிஃப்டிலையும் நமக்கு கிளியரங்கட்டாக என்ன தெரியுதுன்னா இந்த ரெண்டு ஆர்டர் பிளாக். ஸோ கிளியர்லி அந்த ஆர்டர் பிளாக் உள்ளே வந்துட்டு தான் மார்க்கெட்ஸ் ரிட்டன் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இந்த ஆர்டர் பிளாக்கு உள்ளே இருக்கிற இன்னொரு ஆர்டர் பிளாக், இந்த ஆர்டர் பிளாக் சொல்லலாம். இங்கேருந்து ஒரு 2x extension கொடுத்ததுக்கப்புறம் திருப்பி மார்க்கெட்ஸ் உள்ளே வந்தாங்கன்னா அந்த இடத்துல நமக்கு வந்துட்டு ஒரு செல்லிங்கான ஆப்பர்ச்சுனிட்டியை பார்க்க முடியும். அகைன் நான் என்ன சொல்கிறேன்னா பேங்க் நிஃப்டிலையுமே இந்த பாயிண்ட்ஸ் தான் நமக்கு ட்ரெடிஷ்னல் ரெசிஸ்டன்ஸ். அண்ட் அதே மாதிரி இதோட ஓடியும் இந்த பாயிண்ட்ஸில் தான் வருவாங்க.
ஸோ அதனால பேங்க் நிஃப்டிலையும் I might be bearish, but அது டெக்னிக்கல் வைஸில் இப்போ இருக்கிற டைமில் இந்த வீக் ஃபுல்லாகவே எலெக்ஷன்ஸை பேஸ் பண்ணி தான் மூமெண்டம் கொடுக்க போகுது most of the time. So அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இந்த அன்சர்டினிட்டி முடிஞ்சு ஒரு சர்டைனான ரிசல்ட்ஸ் வரட்டும். வந்ததுக்கப்புறம் we can expect some momentum. So எனக்கு ஸ்டில் தெரியல, அகைன் மோடி தான் பிஎம்மா இல்லை வந்துட்டு ராகுல் காந்திக்கு சான்சஸ் இருக்கா, அவுட் சைட் சான்சஸ் இருக்கா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதனால இதெல்லாம் நான் சொல்லிட்டு இருக்கேன். சப்போஸ் மோடி தான் பிஎம் இருந்தாருன்னா இது எதுவுமே இல்லை, மார்க்கெட்ஸ் ஃபர்தராக ஸ்டேபிள் ஆகிடும். ஸ்டேபிள் ஆனதுக்கப்புறம் கிளியரான மூமெண்டம் கொடுக்கும். பட் ஸ்டில் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா பிஜேபி வந்துட்டு பயங்கரமாக அவுட் பர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு எல்லாரும் நினச்சிட்டு இருந்தாங்க. பட் அந்த அளவுக்கு அவுட் பர்ஃபார்மன்ஸ் இல்லை பிஜேபிட்டேருந்து. ஸோ அதனால அது ஒரு சின்ன டிஸ்அட்வான்டேஜாக மார்க்கெட்ஸ் பார்க்குது, ஒரு அன்சர்டினிட்டியாக பார்க்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் 4 மந்த்ஸாக எஃப்ஐஎஸ் பயங்கரமாக செல் பண்ணிட்டு இருந்தாங்க மார்க்கெட்ஸில். ஸோ அதுக்கான ஒரு ரிஃப்ளெக்ஷனாக கூட இருக்கலாம், மைட் பி வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால ரிஃப்ளெக்ஷனாக கூட இருக்கலாம். ஸோ இதுதான் ஓவரால் அனாலிசிஸ். அண்ட் நாளைக்கான மார்க்கெட்டில் இதை பொறுத்த வரைக்கும் பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இந்த zones which is 49,622 to 49,000, almost 49,070 கிட்டே இருக்குது. ஒரு 500 பாயிண்ட் ஜோன்ஸ் இது கொஞ்சம் பெருசு தான். 500 பாயிண்ட்ஸுங்கிறது நான் யூஸ்வலாக கொடுக்க மாட்டேன். பட் ஸ்டில் மார்க்கெட்ஸில் இப்போ அந்த ரீஜன் தான் காமிச்சிட்டு இருக்கு. ஸோ நமக்கு வேறு வழி இல்லை. ஸோ இந்த ரீஜன் தான் இப்போதைக்கு நாளைக்கான மார்க்கெட்டில் என்னோட குரூஷியல் பாயிண்ட். ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா make sure like this video and also share this video with friends. உங்களை அடுத்த பார்க்குறேன். And then this is Kannan signing off from Master Trades.